அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் ஏற்கனவே குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறோம். குண்டலினி யோகத்தில் பிராணயாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை பார்த்துருக்குறோம். இந்த பிராணயாமமும் விஞ்ஞானபூர்வமான விஷயங்களும் அப்படின்ற பகுதியை தான் இப்போ பார்க்க போகிறோம். பிராணயாமத்தின் செய்முறை உடல் தொடர்பாக இருந்தாலும் அதனுடைய பயன் மிக மிக நுட்பமானது. அதை சொற்களால் விளக்குவதை விட நேரடியாக அனுபவிப்பதே மிக சிறப்பாகும். சுவாசப்பைகள் நல்ல நிலையில் இருந்தால்தான் நம்முடைய இரத்தத்தில் பிராணவாயு நன்கு கலக்கும். சுவாசப்பைகளை இதற்காக ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவைகள் ஒழுங்காக இயங்கும். அவை நன்கு இயங்கினால்தான் பிராணயாமம் சரியாக நிகழும். மனிதன் தன் சுவாச பைகளின் 1/3 பங்கைத்தான் செயல்படுத்துகிறான் என்று மருத்துவ சோதனைகள் தெரிவிக்கிறது. என்னன்னா, நம்முடைய நுரையீரல் முழு பகுதியும் மொத்தமாக இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய நுரையீரல்களும் வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா, முழு நுரையீரலும் ஒரே நேரத்தில் வேலை செஞ்சிச்சுன்னா 6 மணி நேரத்தில் மொத்தமாகவும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனவே தான் இறைவனுடைய படைப்பில் நுரையீரலில் ஒரு பகுதி மட்டும் அந்த சுவாசத்தை ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராணவாயுவை உள்ளே எடுத்துக்கும், மீதி பகுதி ஓய்வு எடுத்துக்கும். இதே மாதிரி அது தொடர்ந்து ஒரு 24 நிமிடம் அல்லது அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இவைகளெல்லாம் மாற்றி மாற்றி ஒவ்வொரு பகுதிகளாக வேலை செய்கிறதுனால தான் அது நீண்ட காலம் அந்த கெடாமல் வேலை செய்யுது. இதே மாதிரி கிட்னியும் அதே மாதிரி தான். இறைவனுடைய படைப்பில் ஒரு கிட்னி வேலை செய்யும்போது இன்னொரு கிட்னி ஓய்வு எடுத்துக்கும். அரை மணி நேரத்தில் திரும்பவும் ஒரு கிட்னி மாற்றி வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு சில உறுப்புகள் என்னதுக்காகன்னா பழுதாகாமல் இருப்பதற்காக இதெல்லாம் இறைவனுடைய படைப்பில் செய்யப்பட்டது. இந்த பிராணயாமம் செய்யும் பொழுது இந்த மூச்சு காற்று எடுத்துக்கூடிய பைகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் காற்று உள்ளே இழுக்கிறதுனால இந்த முழு காற்றும் உள்ளே போனால் தான் நம்ம ஆரோக்கியமாக முடியும். நல்ல ஆரோக்கியமுள்ள ஒருவருக்கு இரண்டும் சமகாலத்தில் நடக்க வேண்டும். மூச்சு எடுக்கிறதும் மூச்சு விடக்கூடிய அளவுகள், அதாவது ஒருவருக்கு உள்மூச்சு 15 வினாடிகள் அப்படின்னு நாம் கணக்கு போட்டோம்னா வெளி மூச்சும் அதே 15 வினாடிகள் நடைபெற்றால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஆரோக்கியமுள்ள ஒருவனுக்கு உள்மூச்சும் வெளிமூச்சும் இடைப்பட்ட காலம் 15 வினாடிகள் இருப்பதாக வேண்டும். சுவாச பைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அதிகமான அளவு 4500 சிசி. கணக்கெடுப்பதற்கு விஞ்ஞான கருவிகள் இருக்கிறது. எப்பொழுதும் மூச்சு பைகளில் 25,000 சிசி காற்று நம்முடைய மூச்சு பையிலே தங்கியிருக்கும். ஒரு சாதாரண மனிதன் 500 சிசி காற்றை உள்வாங்கி அதே அளவில் வெளிவிடுகிறான். ஆகவே சுவாச பையில் மேலும் 1500 சிசி காற்றுக்கு இடம் காலியாக இருக்கிறது. ஆகையால் நமது குடலுக்கு போதுமான பிராணவாயு கிடைப்பதில்லை. இதன் பயனாக இரத்தத்தின் தன்மை பாதிக்கப்பட்டு இரத்த அழுத்தமும் ஜீவ தத்துவ பரிணாம விகிதம் பாதிக்கப்படுகிறது. சுவாச பைகளில் அங்கே தங்கியிருக்கின்ற காற்றின் அதிகமாக இருப்பதை ஆழ்ந்த வெளிமூச்சினால் நாம் வெளியே அனுப்பிவிடலாம். சுவாச பைகள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மட்டின் இந்த மாதிரி அபியாசத்தால் அதிகப்படியான பிராணவாயுவை உட்கொள்ளலாம். பிராணயாமம் ஒரு தனிக்கலை. இதை பயிற்சி செய்வதால் உடலும் உள்ளமும் உறுதியாகி அதனால் தியானமும் எளிதாகிறது. பிராணயாமம் செய்வதற்கு முன் இந்த கூறப்பட்ட ஆசனங்கள், அதாவது சுக ஆசனத்தில் நாம் நிமிர்ந்து உட்காரணும். பதஞ்சலி முனிவர் கீழ்கண்டவாறு பிராணாயாமத்தை விளக்குகிறார். உள்மூச்சும் வெளிமூச்சும் இடையேயான நேரம் சரிசமமாக இருப்பதில்லை. அதன் பயனாக இரத்தத்தின் மிகவும் குறைந்த பிராணவாயுவை சேருகிறது அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் திருமூலர் கூறக்கூடிய அட்டாங்க யோக பிராணாயாமத்தினுடைய பண்பை பார்த்தோம்னா, காணும் பருதியில் காலை இடத்திட்டு மானும் மதியத்தன் காலை வளர்த்திட்டு, அதாவது இடது நாசியில் மூச்சை எடுக்கணும், வலது நாசியில் மூச்சை விடணும். இவ்வாறு பேணி இவ்வாறு பிழையாமற் செய்திடின் ஆணி கலங்காதே ஆயிரத்தாண்டே அப்படின்றார். 1000 வருஷம் வாழ முடியும் அப்படின்றாரு. இவர் சொல்கிறவர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து காட்டியவர் திருமூல ஆசான். இந்த மாதிரி விஞ்ஞான விளக்கமுடைய நம்முடைய சுவாசிக்கும் போது காற்றில் உள்ள பிராணவாயு நுரையீரலில் உள்ள நுண்குழாய்கள் வழியாக இரத்த குழாய்களுக்குள் செல்கிறது. கழிவுப் பொருளாகிய கரிமில வாயு நுரையீரலிருந்து வெளிமூச்சின் மூலமாக வெளித்தள்ளப்படுகிறது. ஆக பிராணவாயுவை நுரையீரல் வழியாக இரத்தத்தோடு சேர்க்கவும் தேகத்தில் பிராண கழிவுகளான கரிமில வாயுவை நுரையீரலிருந்து வெளியேற்றுவதும் சுவாசத்தால் நடைபெறுகிறது. உணவு இல்லாமல் நாம் பல நாட்கள் உயிர் வாழலாம். ஆனால் சுவாசம் இல்லாமல் 3 நிமிடம் கூட உயிர் வாழ முடியாது. சராசரி மனிதன் வாழ்நாளில் 50 கோடி மூச்சு விடுகிறான். இதை மெதுவாக வாங்கி விட்டால் அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்நாள் நீளும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த புருஷர்கள் சொல்கிறாங்க. இந்த பிராணாயாமம் அப்படின்றது பூரம் என்று சொல்லக்கூடிய பூரகம், அதாவது பிராணனின் உள்வாங்க கொடுக்கக்கூடிய காற்றை, பிராண காற்றை வந்து உள்ளே வாங்கிறது. கும்பகம் அப்படின்றது சுவாசத்தை கட்டுப்படுத்தி நம்ம உள்ளுக்குள்ளேயே நிறுத்துறது, சிவமயமாக்குறது அது பேர். ரேசகம் அப்படின்றது கட்டுப்படுத்திய மூச்சு வெளியேற்றக்கூடிய நிலை. இந்த காற்று 3 வகையான கும்பகங்கள் அதில் பயிற்சி செய்யும் பொழுது அந்தர் கும்பகம், பாக்ஷய கும்பகம், கேவல கும்பகம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகத்தில் 3 வகைகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே வாசி யோகத்தில் பார்த்துருக்குறோம். போன வீடியோவில் குண்டலினி யோகத்துலேயும் அதை பார்த்துருக்குறோம். இதில் ஹதயோக பிரதிபகா என்ற நூலின்படி 8 வகை பிராணயாமங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. சூரிய பேதனா அப்படின்னு ஒன்று, உஜ்ஜயி மூணாவது, சீத்காரி அஞ்சாவது, சீத்தலி, பஸ்திகா, பிராமரி, மூர்ச்சா, பிளாவனி இப்படின்னு சொல்லிட்டு 8 நிலைகள் இருக்கிறதா ஹதயோக பிரதிபிகா அப்படின்ற நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூச்சுக்காற்று உலகத்தில் ஔவையார் சொல்லக்கூடிய 10 நாடிகளுக்குள்ளே இந்த மூச்சுக்காற்றுகள் வேலை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இடக்கலை, பிங்களை சூரிய நாடி, சுழுமுனை நடுநாடி, சுகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு அப்படின்னு சொல்லிட்டு 10 நாடிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 72,000 நாடியில் சுருக்கி 10 நாடியாக ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நாபியகத்தே நலனுற நோக்கிடின் சாவதுமில்லை உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யோக நரம்புகள் என்பது நம் உடம்பில் உள்ள பாடத்தில் சொல்லப்படும் இரத்த நாளங்கள், நரம்பு தொடர்கள், ஜீவசக்தியான உயிர் சக்தி, இதை தான் சொல்கிறாங்க. நம்ம முறையாக பயிற்சி செய்யும் பொழுது யோக சாஸ்திரத்தில் கூறப்படும் இந்த நாடிகள் நமது சாதாரண கண்களால் காணவோ அல்லது கைகளால் தொட்டுணவோ முடியாது. அது சூட்சும நாடிகள் அது பேர். இவ்வாறு நாடிகள் 10 பெரும் தொகுப்பில் அடங்கிய 72,000 நாடிகளாகும். இதனை தேவ மருத்துவர் தன்வந்திரி தன்னாடி பரிபாசை நூலில் மிக அழகாக கூறியுள்ளார். இந்த மூச்சுக்களை பிராணாயாம பயிற்சி நம்முடைய குண்டலினி யோக ஆரம்ப பயிற்சிகள். எனவே தான் இதை வந்து விளக்கமாக பிராணாயாமத்தினுடைய ரகசியங்கள் அறிவியல் நோக்குடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.